I'm a rider, provider, bring the heat, girl, I will bring the fire.
அறிவோம் சிவசக்தி குருவே துணை. வணக்கம் நேயர்களே, K M S M Kumari கலை களஞ்சியம் ராஜசேகர் ஆசான். வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அருவாய். அருவாய் எடுத்து மேலே தலைக்கு வெட்டும்போது நம்ம எப்படி பிடிச்சி அதை கெட்டுறோம், கட்டி அந்த அருவாய் பறித்து ஒரு வெட்டு எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத ஒன்று பார்ப்போம் வாங்க. இப்போ பாருங்க நேயர்களே, நம்ம இந்த அருவா வெட்டி பறித்து எப்படி கட்டணும், பறிச்சோம் வெட்டணுங்கிறத பார்த்தீங்க. ஒருக்கா கூட தெளிவாக ரெண்டாவது தடவை கூட பொறுமையாக செய்து காட்டுறேன் பாருங்க. இந்த அடி பாருங்க, இந்த செருப்போட இந்த அடி, அதோட அந்த கழுத்தை பிடிச்சி இப்படி இழுத்து இந்த கையை இப்படி மேலே தூக்கி இந்த அருவாயை பார்க்கணும், பா எப்படி பறிக்கணும் அப்படிங்கிறத பார்த்து அப்படி பறிச்சு இப்படி பிடிச்சி இப்படி ஒரு வெட்டு. நேயர்களே, நீங்கள் அதை பார்த்துருக்குறீங்க, உங்களுக்கு இது பிடிக்கும். ஆனால் தயவு செய்து இப்போ நான் செய்தது மாதிரி நீங்கள் செய்ய வேண்டாம். பாருங்கள், ரசிங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அனுபவம் தான் பெஸ்ட்டு டீச்சர். அதை முதல்ல நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ போடாத பார்த்து நீங்கள் யார்ட்டையும் பண்ணுனீங்கன்னு சொன்னால் ராஜசேகர் ஆசான் பொறுப்பு கிடையாது. அடியெல்லாம் பட்டுன்னு சொன்னால் பட்டது தான். நம்ம ஃபஸ்ட்டில் நம்ம சிரத்துக்கிட்டு அடிக்கக்கூடிய அடியெல்லாம் யாரையும் நீங்கள் அடித்து பழக வேண்டாம். பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அனுபவப்படணும். முப்பத்தைந்து ஆண்டுகள் அனுபவத்தில் தான் நாங்கள் இதெல்லாம் போடுறோம். நாலு வருஷம் மூணு வருஷம் படிச்சுக்கிட்டு இதை போடலை. வருஷக்கணக்காக படித்தா தான் அந்த அடியெல்லாம் காலெல்லாம் நெல்லுலாம் நிற்கும், போனால் போகும். அது மாதிரி நீங்கள் பண்ணணும். ஆகவே தயவு கூர்ந்து இதை பாருங்கள், ரசிங்க, எல்லாம் பண்ணுங்கள். ஆனால் யாரையும் தயவு செய்து இந்த மாதிரி ப்ராக்டிஸ் அவங்க மேலே செய்து பார்க்காதுங்க, சரிங்களா? சரி, அவ்வளோ மோசமான இதுகள் நம்ம பண்ணுறது. அதனால் ரொம்ப கவனமாக நீங்கள் அதை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்களுக்கு படிக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த நம்ம கிளம்பக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி படித்து ப்ராக்டிஸ் பண்ணி அனுபவப்பட்டால் மட்டும்தான் இதை நீங்கள் கையாள வேண்டும் என்பதை உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நேயர்களே.